வணக்கம், big topic with Karthik Mayakumar. Sabarimala Ayyappan கோயிலில் ஏற்பட்டிருக்க கூட்ட நெரிசல் இருக்கு பாருங்க, இதை பற்றியும் நம்ம திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோயில் இருக்குல்ல, இதை பற்றி ஒரு விஷயம் பேச போகிறோம். ஆக்சுவலாக இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவான ஷேடில் அமைஞ்சிருக்க விஷயங்கள் தான். நிகழ்ச்சியில் போகலாம். sabarimala Ayyappan கோயில் உலகம் முழுக்க இருந்து நிறைய பக்தர்கள் சார சாரையாக வந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த sabarimala சீசன் வந்தால் போதும் அந்த கேரளாவே களை கட்டி நிற்கும். ஆனால் வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு போன வாட்டி வந்தாங்க பாருங்க கூட்டம் சபரிமலைக்கு. அதுவும் போன வருஷம் டிசம்பர் மாதம் வரைக்கும் செம்ம க்ரௌடுங்க. தேவசம் போர்டுக்கும் போலீஸ்க்கும் இடையில வார்த்தை முதல்ல ஏற்பட்டுச்சு. அவ்வளோ பெரிய விஷயமா மாறுச்சு. ஏன்பா கோயிலில் ஃபுல்லாக அந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இந்த வரிசைப்படுத்துறதெல்லாம் காவலர்கள் செய்கிறாங்க, தேவசம் போர்டு ஃபுல்லாக அட்மினிஸ்ட்ரேஷனு. அப்படி இருக்கிறப்ப எதுக்காக வார்த்தை முதல்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா அங்கே இருந்த கலைபரங்கள் அப்படி கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு, கட்டுக்கடங்காமல் வந்துகிட்டு இருக்கு. காவலர்களால் என்ன பண்ணது தெரியல. ஸ்டேட் கவர்மெண்ட்டை நிறைய காவலர்களை அனுப்பியும் அங்கே கூட்டம் குறைஞ்சபாடு இல்லை, வரிசைப்படுத்தலையும் தொய்வு ஏற்பட்டுட்டே இருந்துச்சு. தேவசம் போர்டு மேலே போலீஸ் குற்றம் சாட்டுறது, போலீஸ் மேலே இவங்க குற்றம் சாட்டுறது ஒரு கலைபர கனலாக போயிட்டு இருந்துச்சுங்க. இதனால அவதி விட்டுறது யார் தெரியுமா? பக்தர்கள் தான். கிட்டத்தட்ட 19 மணி நேரங்களை கடந்து வெயிட் பண்ணி தான் சன்னிதானத்துக்கு போய் சாமியை பார்க்கவே முடிஞ்சிருக்கு. அவ்வளோ கட்டுக்கடங்காத கூட்டத்தை கடந்த டிசம்பர் மாதம் பார்த்துருந்தோம். இந்த டிசம்பர் இறுதியில் என்னாச்சுன்னா கூட்டம் லேசாக குறைய ஆரம்பிச்சது. அப்போ நாம நினச்சது சரி ரைட், இதுக்கப்புறம் கூட்டம் மிகப்பெரிய அளவுக்கு குறைஞ்சிரும், பழைய சினாரியோ பார்ப்போம்னு நினச்சா என்ன பண்ணுறது, இப்போ வந்திருக்கு பாருங்க கூட்டம், இது முன்னாடி இருந்த எல்லா ரெக்கார்டையும் உடச்சிருச்சு. இது வரைக்கும் இல்லாத கூட்டத்தை sabarimala இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கு மக்களே. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். மண்டல பூஜை நிறைவடைஞ்சதுனால நட சாத்தப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் கடந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி மகர விளக்கு உற்சவத்துக்காக ஐயப்பன் கோயில் நட திரும்பவும் திறக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் தான் கூட்டம் கார புரண்டு உள்ள வரா மாதிரி இருந்துச்சு. பக்தர்கள் வருகை இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த 1ஆம் தேதி 1 லட்சத்தி, முதல்ல ஆயிரக்கணக்கில் பார்த்தோம், இப்போ லட்சத்துக்கே போயிடுச்சு பாருங்க. 1,01,789 பக்தர்கள் வந்திருக்காங்க sabarimala கோயிலுக்கு. இதுக்கு அடுத்த நாள் it means கடந்த 2ஆம் தேதி எடுத்துக்கிட்டீங்கன்னா 1,03,728 பேர் வந்திருக்காங்க. ஒரு ஒரு நாளும் அதிகமாகுது, குறையல. டிசம்பர் எண்டு அந்த ஒரு 1-2 நாட்களில் பார்த்தீங்கன்னா லைட்டாக குறைஞ்சது. அதுக்கப்புறம் விஸ்வரூபம் எடுத்திருக்கு இப்போ ஜனவரியில். இதோட விளைவு இப்போ என்ன தெரியுமா? மணிக்கணக்கில் மக்கள் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டாண்டிங் ஸ்டேஸ்னு சொல்லுவாங்க. நின்றபடியே ஒரே இடத்துல இருக்கணும், மூவிங்க பெருசாக இருக்கவே இருக்காது, அப்படிதான் நின்றுக்கிட்டு இருக்கணும். அதுவும் முதல்லையாச்சும் 18 மணி நேரம் 19 மணி நேரம்னு இருந்துச்சு. இப்போ 20 மணி நேரங்களை கடந்து போய்கிட்டு இருக்கு. அவ்வளோ மணி நேரம் மக்கள் வெயிட் பண்ணால் மட்டும்தான் சாமியை பார்க்கறதுக்கு உள்ளே போகவே முடியுது. இதை இன்னும் உங்களுக்கு தெளிவாக விவரிக்கிறேன். இந்த இடம் எல்லாரும் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சபரிமலைக்கு போனவங்களாம். இதே பம்பை அப்படியே இங்கேருந்து இங்கே நடந்து போறீங்க அப்படின்னா அங்கே விநாயகர் சிலை ஒன்று இருக்கும். அங்கே தேங்காயை உடச்சிட்டு தான் நம்ம மலை ஏற ஆரம்பிப்போம். ஓகேவா? இந்த பம்பையில் குளிச்சுட்டு விநாயகர் சிலை கிட்ட நீங்கள் போகணும் அப்படின்னா ரொம்ப நேரம்லாம் ஆகாது மக்களே. மற்ற நேரத்தில் அதிகபட்சம் 2 நிமிஷம் போதும், அவ்வளோதான். குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்ததும் விபூதி அடிச்சோமா, அங்கேருந்து நடக்க ஆரம்பித்தா 2 நிமிஷத்தில் அந்த சிலைக்கிட்ட போயிடுவோம், தேங்காய் உடச்சி மேலே ஏற ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இப்போ என்ன சினாரியோ தெரியுமா? 2 மணி நேரம். இந்த டிஸ்டன்ஸ் இவ்வளோதாங்க மொத்தமே. ஸ்க்ரீனில் பாருங்களேன், இவ்வளோதான் இருக்கும். இந்த டிஸ்டன்ஸை கடக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆகுது. இதனால தான் சொல்கிறேன், வரலாறு காணாத கூட்டம் இப்போ sabarimala முழுக்கவும் ஆட்கொண்டு இருக்கு. இந்த ஸ்பாட் புக்கிங்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உடனடியாக தரிசனம்னு சொல்லிட்டு இந்த புக்கிங் சேவையை வர்ற 10ஆம் தேதியோடு நிறுத்தியிருக்கு தேவசம் போர்டு. ஏன்னா இதையும் அவங்க பண்ணாமல் விட்டாங்கன்னா கூட்டம் இன்னும் கரை புரண்டு உள்ளே வரும். அங்கே கூட்டம் அதிகமாக அதிகமாக ஆபத்துகளும் அதிகம். ஏன்னா நிறைய பேர் குழந்தைங்களெல்லாம் தூக்கிட்டு வராங்க, கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவ்வளோ கூட்டத்தில் நாம நல்லா வளர்ந்த நாம போயிட்டு வெளியே பத்திரமா வர்றதே கஷ்டம், குழந்தைங்க நிலைமை. ஸோ இதுக்காக தான் தேவசம் போர்டு இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இது ஆக்சுவலாக 10, 11, 12, 13, 14, 15 இந்த 16 நாட்கள் வரைக்கும் உயிர் போடி இருக்குன்றாங்க. அந்த ஸ்பாட் புக்கிங்கை கேன்சல் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயம். ஓகே, இந்த கோயிலில் இப்போ நிற்கக்கூட இடம் கிடையாதுங்க. சன்னதிக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னாலே சாமியை பார்க்குறது சில பேர் சுற்றிட்டுலாம் வருவாங்க. நீங்கள் போயிருந்தா தெரியும் உங்களுக்கு, 18 படி ஏறின பிற்பாடு சாமியை ஒன்ஸ் அவங்க பார்க்க மிஸ் பண்ணிட்டா திருப்பி சுற்றிட்டு வருவாங்க. அது போல் சுற்றிட்டு வந்து பார்க்குறவங்க எண்ணிக்கை வேற இப்போ வெகுவாக மேலே வந்துட்டுருக்கு. இந்த கூட்டத்தில் எப்படியாச்சும் அவங்க 18 படி ஏறது பெருசு, ஏறிட்டாங்கன்னா சாமியை பார்க்கணும், அது இன்னும் பெரிய டாஸ்க்காக மாறிடுச்சு. இப்போ என்ன தெரியுமா நடந்துட்டுருக்கு? இந்த போன மாதமாச்சும் sabarimala போயிடுவாங்க, மலை ஏறிடுவாங்க, பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படுறதுனால திரும்பி வந்துடுவாங்க சாமியை பார்க்காம. வர்றவங்க பழனிலையோ அப்படின்னா அவங்க ஊரில் இருக்க ஐயப்பன் கோயிலையோ போயிட்டு மாலையை கட்டிட்டு இருந்தாங்க. இந்த குடும்பம் நடந்துட்டு இருந்துச்சு. எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல, ஒரு மண்டலம் விரதம் இருந்து சாமியை பார்க்கணும்னு போகிறவங்க சாமியை பார்க்காம வரதெல்லாம் உச்சக்கட்ட கஷ்டமாக இருக்குங்க. இந்த சினாரியோ போன மாதம் நடந்துச்சு, மலை ஏறிட்டு வந்தவங்க. ஆனால் இப்போ என்ன சினாரியோனா, கூட்டம் மலை ஏறும்போதே முடியல, அவ்வளோ நெரிசல். ஸோ அதனால் மலை ஏறத்துக்கு முன்னாடியே கூட சில பேர் கிளம்பி வந்துடுறாங்க. பம்பையில் குளிச்சுட்டே சில பேர் கிளம்பி வந்துடுறாங்க, மாலை இங்கே வந்து கட்டிடுறாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கோயிலில் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நெய் தேங்காய் பிரிப்போம் பாருங்க, அதுக்காச்சும் உட்கார்றதுக்கு இடம் இருக்கும். ஆனால் இப்போ உட்கார்றதுக்கு கிடையாது, நிற்கிறதுக்கு இடம் இல்லை. இதனால சில ஐயப்ப பக்தர்கள் இந்த வனப்பகுதி இருக்குல்ல அங்கே மலையில், அங்கே போய் டென்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. வனப்பகுதிங்க, ஏதாவது விலங்கு அங்கங்கன்னு வந்து கிராஸ் பண்ணிச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு, என்ன ஆகும் உங்களுக்கே தெரியும். அந்த ரிஸ்கியான வேலைகளில் சில சாமிகள் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இப்போ தேவசம் போர்டு என்னத்துல மாதிரி வச்சிருக்காங்க, தரிசனம் முடிச்சிட்டிங்களா அவ்வளோதான், அதுக்கப்புறம் உடனடியாக மலையை விட்டு கீழே இறங்கிடுங்க. நீங்கள் வனப்பகுதியில் போய் டென்ட்டு போட்டு அங்கே எதனா உங்களுக்கு அசம்பாவிதம் ஏற்பட்டுடுச்சுன்னா நாங்கள் பதில் சொல்லணும். ஸோ அந்த வேலையை பார்க்காதீங்கன்னு இவங்க கேட்டிருக்காங்க. sabarimala க்கு இதுக்கப்புறம் பயணம் செல்றவங்க உஷாராக இருங்க. ஏன்னா இப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த பாதையை பார்த்துருப்பீங்க, மலைக்கு நம்ம மேலே போகணும் அப்படின்னா அந்த வாகனம் பயணிக்கிற பாதையை பார்த்துருப்பீங்க. மலையை குடஞ்சி உருவாக்கின பாதை தான் அது ஃபுல்லாகவே. இந்த மேலே சின்ன சின்ன பாறைகள் இருக்கும்ல, அதெல்லாம் அப்படியே உருண்டு வந்து கீழே அந்த மெயின் சாலையில் விழ ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. அதுவும் இப்போ இடுக்கியில் ஒன்று நடந்திருக்குங்க. நல்ல வேளை எந்த வாகனமும் அந்த நேரத்தில் அங்கே இல்லை. ஆக்சுவலாக அது பிஸியான ஒரு சாலை தான். அந்த சாலையில் அந்த நேரத்தில் தெய்வாதீனமாக அங்கே வாகனங்கள் இல்லாததுனால உயிரிழப்புகள் இல்லாமல் போயிருக்கு. வந்து விழுதுங்க, 4-5 பாறை பொட்டு பொட்டுன்னு விழுந்து அப்படியே சாலை மேலே விழுந்து பொழக்குது ரெண்டா.
ஆளுங்க நின்றுருந்தானா முடிஞ்சு போயிடுச்சு. எந்த வாகனம் நின்றுருந்தாலும் ஹெவி டேமேஜ் தான். ஸோ இதுக்கப்புறம் பயணம் மேற்கொள்றவங்க வாகனத்தை இயக்கிறப்ப உஷாராக இயக்கிறது நல்லது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா தினமும் 22,000 பேருக்கு அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்களாம். இதை தேவசம் போர்டு இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மகர விளக்கு பூஜை அடுத்து இப்போ அதுதான் எதிர்பார்க்கணும். ஏன்னா இதுக்கே இவ்வளோ கூட்டம். மகர விளக்கு பூஜை அப்போலாம் கூட்டம் இன்னும் பயங்கரமாக இருக்கும். அந்த டைமில் 30,000 பேர் வரைக்கும் பர் டே இந்த அன்னதானம் போட நாங்கள் ரெடியாக இருக்கோம்னு போர்டு இப்போ சொல்லியிருக்கு. 3 இடைவெளிகளில் அன்னதானம் இப்போ வழங்கப்பட்டுட்டு இருக்குங்க. அதில் காலையில் 7 மணிலேருந்து முற்பகல் 11 மணி வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உப்புமா, கடலை குழம்பு, சுக்கு காப்பி இதை கொடுக்குறாங்க. மதியானம் 12 மணிலேருந்து பிற்பகல் 3 மணி வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெஜிடபிள் புலாவ், காய்கறி சாதம், ஊறுகாய், சுக்கு காஃபி இதை கொடுக்குறாங்க. அண்ட் இரவு 7 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கஞ்சி, கொண்டக்கடலை, ஊறுகாய் இதை கொடுத்துட்டு இருக்காங்க மக்களே. இவ்வளோ கட்டுக்கடங்காத கூட்டங்களுக்கு மத்தியிலையும் அன்னதானத்தை கரெக்டாக ப்ரொவைட் பண்ணுறாங்களே, இது கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. இதில் இன்னொரு பஞ்சாயத்து ஒன்று சமீபத்தில் ஆரம்பிச்சதுங்க. அரவணை பாயாசம் இருக்குல்ல, இந்த பிரசாதத்துக்கு கடுமையான தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடி இது போலாம் பெருசாக தட்டுப்பாடு ஏற்பட்டதே இல்லை. நாங்கள் மலைக்கு போகும்போது கூட போவோம், கூட்டமே இருக்காதுங்க. காசு கொடுப்போம், வாங்கிட்டு வந்துட்டே இருப்போம். நின்று நாங்கள் இது வரைக்கும் வாங்கினதே கிடையாது. அவ்வளோ காலியாக இருக்கும். அரவணை பாயாசம் கவுண்டர் இருக்குல்ல, அங்கே சொல்கிறேன். ஆனால் இந்த முறை கூட்டம் அரவணை பாயாசம் வாங்குற இடத்துல அப்படி நின்றுக்கிட்டு இருக்கு. பாதி பேருக்கு வரைக்கும் கொடுக்க முடியுது. அப்புறம் அவ்வளோதான், நிற்கிறவங்களாம் டைம் வேஸ்ட்டு, முடிஞ்சு போயிடுச்சுன்னு அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. எல்லாம் ஏமாற்றோடு திரும்புறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற என்ன, கூட்டம் தான். இந்த கூட்டத்தோடவே இன்னும் 2 காரணங்களே சொல்கிறேன். மும்பையில் இருந்து தான் அந்த இனிப்பு வருமாங்க. இந்த அரவணை பாயசம் உருவாக்குற ப்ராசஸ் இருக்குல்ல, அதுக்கான இனிப்பு அங்கேருந்து வருமா, சர்க்கரை நினைக்கிறேன் I think. அது வரத்து தாமதமாக இருக்கு ஒன்று. இன்னொன்று, இந்த அரவணை பாயசத்தை அடைக்கிற அந்த கண்டெய்னர் இருக்குல்ல, அந்த கண்டெய்னர்ஸு இதுக்கே பற்றாக்குறை ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ என்ன பண்ண முடியும் அவங்களால? சில நாட்கள் தாண்டி இப்போ என்ன இருக்குன்னா தட்டுப்பாடு எல்லாம் நீங்கி இருக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த அரவணை பாயசம் மூலமாகவே கோடிக்கணக்கில் வசூலை ஈட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாப்பா தெரியுறாங்களே, தலையில் இருமுடி வச்சுக்கிட்டு, நல்லா பார்த்துக்குங்க. ஆக்சுவலாக நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்ப புதுசாக இருக்கும். இப்படிலாம் நடக்குமா நீங்களே யோசிக்கலாம். அப்பேற்பட்ட விஷயம் இப்போ நடந்திருக்கு. இந்த பாப்பா பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறார்ல, இவர் தான் இந்த பாப்பாவோட அப்பா அபிலாஷ் மணி. இந்த கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டம் ஏழுகோன் பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவர். இவர் தீவிரமான ஐயப்ப பக்தர். எந்த அளவுக்கு தீவிரமான பக்தர்னா, இவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு பேரு அத்ருதி. இந்த குழந்தைக்கு 9 மாசமும் என்னமோ தான் இருக்கும் பிறந்து. அப்பவே சபரிமலைக்கு தூக்கிட்டு போயிட்டு இருக்காருங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் சபரிமலைக்கு குழந்தைய அவர் கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இந்த அத்ருதி பார்த்தீங்கன்னா இப்போ 4ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காங்க. 10 வயசுங்க இப்போ அவங்களுக்கு. என்னன்னா இந்த 10 வயசுக்குள்ளேயே 50 முறை sabarimala யாத்திரை மேற்கொண்டு வந்திருக்காங்க. இந்த சின்ன பொண்ணுங்க 50 முறை. 18 வருஷம் மலைக்கு போயிட்டு வந்தால் குருசாமின்னு சொல்லுவாங்க. இவங்களை என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. ஸோ இந்த 50வது சபரி யாத்திரை இருக்குல்ல, இதை நிறைவு பண்ணிட்டு அதை தெரிவிக்கிற வகையில் அந்த கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. எடுத்து அதை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அது கூடவே ஒரு விஷயத்தையும் அதிருதி சொல்லியிருக்காங்க.
எனக்கு 10 வயசு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் அந்த கோயிலுக்கு 50 வயசுக்கு பிற்பாடு வருவேன். ஸோ என்னோட அந்த 10 வயசுக்கும் வரப்போகிற 50 வயசுக்கும் இடையில இந்த கோயிலுக்கு இதுக்கப்புறம் என்னால் வர முடியாதுன்னு அதிருதி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் இப்போ சோஷியல் மீடியா முழுக்கவும் பயங்கரமாக ஷேர் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. யார்ப்பா அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போகிறத விட மலைக்கு அதிகமாக போயிருக்காங்கன்ற மாதிரி நான் பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஓகேங்க, இந்த நேரத்தில் ஹரிவராசனம் பாடல் இருக்குல்ல, இந்த பாடல் சம்பந்தமான சில விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும். இந்த பாடலை யார் பாடியிருக்கா? ஏன்னா ஐயன் மலையில ஒலிக்கிற பாடலாச்சு, சும்மாவா? பாடினவர் எந்த மார்க்கத்தை சேர்ந்தவர்? ஆனாலும் இந்த பாடல் அங்கே ஒலிக்கப்பட என்ன காரணம்? இந்த பாடல் வரிகளுக்கான அர்த்தங்கள் என்னென்ன? இது எல்லாத்தையும் இப்போ முழுமையாக பாருங்க. ஐயன் மலைக்கே நீங்க போயிட்டு நேரில் அவரை சேவிச்ச ஒரு மன சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சபரி சன்னிதானம் போனீங்க அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக அப்படியே போயிட்டே இருந்திருப்பீங்க, மலையை ஏறிட்டே இருந்திருப்பீங்க. ஒரு கட்டத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹரிவராசனம் சாங் ஒன்று கேட்கும். நாம் மற்ற நேரங்களில் ஹரிவராசன பாடல் கேட்கிறப்ப பூரிப்படைவோம், கடவுளை நேரில் பார்த்த மாதிரி எல்லாருமே ஃபீல் பண்ணுவோம். ஆனால் மலை ஏறுறப்ப அந்த சன்னதி கிட்ட நெருங்கிட்ட பிற்பாடு அந்த பாட்டு கேட்டுச்சுன்னா எல்லாருமே ஃபெட்டப் ஆகும். ஆஹா வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா விடிய காத்தால வரைக்கும் நீ வெயிட் பண்ணணும். ஏன்னா ஹரிவராசன பாடல் அப்போ ஒளிபரப்பப்படுதுன்னா அந்த நட சாத்துறாங்கன்னு அர்த்தம். It means கோயில் பூட்டப்படுதுன்னு அர்த்தம். ஒரு கோயிலை பூட்டும் போது எந்த பாடலை வேணாலும் போட்டிருக்கலாம். அப்படி பாடல் வரிகளே இல்லாமல் வேற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோட ஒலியை மட்டும் எழுப்பியிருக்கலாம். அப்படி அதுவும் இல்லையா, எதுவுமே இல்லாமல் நிசப்தமா அந்த கோயில் நடைய சாத்திருக்கலாம். ஆனா ஐயப்பன் கோயிலை இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது ஹரிவராசன பாடலை போட்ட பிற்பாடு தான் எல்லா விஷயங்களும் அரங்கேறும். இந்த ப்ரொசீஜர் அவங்க மாத்திர மாதிரி தெரியலங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட சிறப்புக்குரிய இந்த ஹரிவராசன பாடலை பத்தி கண்டிப்பா இப்ப நம்ம பேசியே ஆகணும். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா 8 ஸ்டான்சாஸ், 32 லைன்ஸ், 108 வேர்ட்ஸ் வார்த்தைகளை கொண்டதுதான் ஹரிவராசனம் பாடல். இந்த பாடலை உருவாக்குனது வேற யாரும் இல்லை, கம்பங்குடி வம்சத்தை சேர்ந்த ஸ்ரீனிவாசா அப்படின்றவர் தாங்க. ஆக்சுவலா கம்பங்குடி வம்சம் கதை எடுத்தீங்கன்னா அது ஒரு தனி எபிசோடா பண்ணலாம். சின்னதா சொல்லிடுறேனே, இந்த ஐயப்பனுக்கு பசியாற்றின ஒரு தம்பதி, ஓகேவா, அவங்க கிட்ட இருக்கிற உணவை ஐயனுக்கு கொடுத்துட்டு அவங்க பசியில இருந்திருப்பாங்க. இந்த அளவுக்கு ஒருத்தவங்க தனக்காக இறங்கி வந்திருக்காங்க பாத்தீங்களா. அப்பேற்பட்ட வம்சம் சார்ந்து ஐயப்பன் ஒரு வரத்தை கொடுத்துட்டு போவார். நீங்க எப்ப என்ன மனசுல நினைச்சாலும் நான் உங்க முன்னாடி வந்து தோன்றுவேன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட வரத்தை பெற்ற வம்சமா தான் கம்பங்குடி வம்சம் திகழ்ந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த தம்பதிக்கு பிற்பாடு தான் கம்பங்குடின்ற வம்சம் பெரிய பலருக்கும் தெரிய வர ஆரம்பிச்சது. என்னப்பா கம்பங்குடின்ற அப்ப மலையாளி அந்த பக்கம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ட்விஸ்ட். நம்ம நெல்லை இருக்கு பாருங்க, திருநெல்வேலி, அந்த மண்ணை பூர்வீகமா கொண்டவங்க தான் இந்த கம்பங்குடி வம்சத்தினர். மதுரை வரைக்கும் வியாபிச்சு இருந்தாங்க. இது ஒரு பெரிய வரலாறுங்க. அப்படிப்பட்ட கம்பங்குடி குலத்தோர்ல ஒருத்தரா பார்க்கப்பட்டவர் தான் ஸ்ரீனிவாசா. இவர் தான் அந்த பாடலை முழுக்க முழுக்க உருவாக்கி இருந்தார். இந்த பாடலை இப்ப யாரு பாடுறான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். கேஜே யேசுதாஸ். இவரை தெரியாத இசை அபிமானிகள் கண்டிப்பா இருக்க மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். அப்பேற்பட்ட தெய்வீக குரலுக்கு சொந்தக்காரரான கேஜே யேசுதாஸ் தான் அந்த பாடலை பாடியிருந்தாரு. அந்த பாடலை இப்ப வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா முத முறையா இந்த ஹரிவராசன பாடலை யாரு பாடினான்னு கேட்டீங்கன்னா இப்போ வரைக்கும் தனிப்பட்ட பெயர் குறிப்பே கிடையாதுங்க. என்ன குறிப்பு இருக்குன்னா, புறக்காட்டு ஆனந்தேஸ்வரம் சிவன் கோயில் ஒன்று இருக்கான். அந்த கோயிலை சேர்ந்த பஜனை பாடகர்கள் இருப்பாங்களே, அவங்க மூலமாக தான் முத முறையா இந்த ஹரிவராசனம் பாடல் பாடப்பட்டிருக்கான். அதுக்கப்புறம் ஒரு மலையாள படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு ஐயப்பனை பேஸ் பண்ணி. அந்த படம் சார்ந்து தான் கேஜே யேசுதாஸ் அவர்கள் இந்த ஹரிவராசனம் பாடலை பாடியிருக்காரு. அந்த படத்துல அந்த பாட்டு ஏற்படுத்தின தாக்கம் இருக்கு பாருங்க. அதன் காரணமாக இப்போ வரைக்கும் சபரிமலையில கூட கேஜே யேசுதாஸ் பாடின அந்த பாடல் தான் அவரோட குரலை ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த உலகத்துல எவ்வளவோ புனித இடங்கள் இருக்குல்ல, இந்த தெய்வங்கள் வீட்டில் இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்க இடங்கள், நம்ம sabarimala மாதிரியோ இல்லைன்னா மற்ற தெய்வம் வீட்டிற்கும் இடங்களா இருக்குங்க. இல்லை எந்த ஒரு புனித தலத்துக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய பெருமை சபரிமலைக்கு இருக்கு. சமத்துவத்தை இந்த கோயில் மாதிரி வேற எந்த கோயிலும் உங்ககிட்ட பறைசாற்றவே முடியாது. இதை உங்களுக்கு விளக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சபரிமலையில வீற்று இருக்கிற கடவுள் யாரு? ஐயப்பன். ஓகே, சபரிமலையில ஐயப்பனுக்கு மட்டும் கோயில் கிடையாது. வாவர் அப்படின்ற ஒரு இஸ்லாமியருக்கும் மசூதி இருக்கும். இது எத்தனை பேர் கவனிச்சிருப்பீங்க தெரியல. வாவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மாமன்னராகவும் இஸ்லாமியர்கள் பார்க்கறாங்க. அதுக்கும் மேல சூஃபி ஞானி அளவுக்கும் அவரை வச்சு பார்ப்பாங்க, ஒரு செயின்டா பார்ப்பாங்க, புனிதரா. அப்பேற்பட்ட வாவருக்கு அங்க மசூதி இருக்கு. ஸோ ஒரு பக்கம் ஐயப்பனுக்கு கோயில், இன்னொரு பக்கம் வாவர் மசூதி. ஐயப்பனுக்கு ஆரம்ப காலத்துல எதிரியா இருந்த அதே வாவர் தான் பிற்காலங்கள்ல அவருக்கு நண்பரா மாறி இருக்காரு. ஸோ இதை பறைசாற்றுற மாதிரியும் ஹிந்து இஸ்லாமியர்கள் ஒற்றுமை இருக்குல்ல, இதை பறைசாற்றுற மாதிரி தான் அங்க ஒரு மசூதி எழுப்பப்பட்டிருக்கும். சபரிமலைக்கு நான் போயிருக்கேன், நீங்களும் போயிருப்பீங்கன்னு நம்புறேன். ஆக்சுவலா sabarimala ஐயப்பனை சன்னதியில பாக்குறோம்ல, அதுக்கு முன்னாடியே மசூதிக்கு போயிட்டு தான் போவோம். அங்க போயிட்டு வழிபாடை முடிச்சுட்டு தான் ஐயன் கோயிலுக்கே போவோம். ஸோ ஹிந்து இஸ்லாம் ரெண்டு பிரிட்ஜு கனெக்ட் ஆயிடுச்சா, மூணாவது பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா நம்ம இயேசுதாஸ் அவர்கள் மூலமா கனெக்ட் ஆகுது. ஏன்னா அது யார் ஒத்துப்பா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒட்டுமொத்த ஹிந்துக்களும் மனசார பிரம்மச்சரியம் கடைபிடிச்சு கடுமையான நோன்பிருந்து பார்க்க போற கடவுள் பார்த்தீங்கன்னா ஐயப்பன். அப்பேற்பட்ட ஐயன் கோயில் சார்ந்து ஒரு கிறிஸ்தவரோட குரல்ல ஒரு பாடல் ஒளிபரப்புறதுக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் எழுந்திருக்கும். அதையெல்லாம் தாண்டி இப்ப வரைக்கும் கேஜே யேசுதாஸ் அப்படின்ற அந்த கிறிஸ்தவர் பாடிய பாடல் தான் ஐயப்பன் நட சார்ந்து ஃபுல்லா ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இஸ்லாம், ஹிந்து, கிறிஸ்தவம் இந்த மூன்று மதங்கள் சார்ந்த ஒரு பிணைப்பை எல்லாரோட நம்பிக்கை சார்ந்த ஒரு கோயில் எழுப்புதுன்னா இதை விட பெரிய ஸ்தலம் உலகத்துல வேற எது இருக்க முடியும்? சமத்துவத்தை பறைசாற்றுற மாதிரி. ஹரிவராசனம் அப்படின்ற ஒரு பாடல் பின்னாடி நம்ம சர்ச் பண்ணி பார்த்தா இவ்வளோ இன்ஃபோஸ் கிடைக்குது. இந்த தகவல்களை இன்னும் உங்களுக்கு கூடுதல் சுவாரஸ்யமா மாத்துறேன்னு, ஹரிவராசனம்ன்ற பாடல் இருக்குல்ல, அந்த பாடல்ல இருக்க ஒவ்வொரு வரியும் என்னென்ன, அதோட தமிழ் அர்த்தங்கள் என்னென்ன, இதை பத்தின முழுமையான தொகுப்பு இப்ப பார்த்துட்டு வாங்க. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரித தீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அருவி மர்த்தனம் நித்திய நர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இந்த வரிகளுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா, ஹரியாகிய திருமாலின் ஆசிகள் நிறைந்தவர், பேரண்டத்தை இயக்குபவர், ஹரியின் அருளின் சாராம்சமாக இருப்பவர், உமது தெய்வீக பாதங்களை வணங்குகிறோம். தீய சிந்தனைகளை அழிப்பவரே, இந்த அண்டத்தை ஆள்பவரே, ஹரி மற்றும் ஹரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். சரண கீர்த்தனம் பக்த மானசம் பரணலோலுபம் நர்த்தனாலயம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே.
இதற்கான பொருள் பார்த்தீங்கன்னா, சரண் அடைவோரின் பாடலை விரும்புபவர், பக்தர்களின் மனதில் நிறைந்தவர், பக்தர்களை ஆள்பவர், ஆடலை விரும்புபவர், உதிக்கும் சூரியன் போல பிரகாசிப்பவரே, உயிர்களின் வேந்தரே, ஹரி மற்றும் ஹரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். பிரணய சத்தியகம் பிராணநாயகம் பிரணத்த கல்பகம் சுப்பிரபாஞ்சிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இதற்கான பொருள், உண்மையின் உணர்வாக இருப்பவர், எல்லா உள்ளங்களின் விருப்பமாக இருப்பவர், பேரண்டத்தை படைத்தவர், சுடரொளி வீசும் ஒளி வட்டமாய் திகழ்பவர், ஓம் எனும் மந்திரத்தின் ஆலயம் நீங்கள், பக்தர்களின் பாடல்களை விரும்புபவர் நீங்கள், ஹரி மற்றும் ஹரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். துரக வாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் தேவ வர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இதற்கான பொருள், குதிரையை வாகனமாக கொண்டவரே, அழகிய திருவுருவம் கொண்டுள்ளவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட தண்டாயுதத்தை ஏந்துபவர், ஒய்யாரமானவர், என்னுடைய குரு நீங்கள், பக்தர்களின் பாடல்களை விரும்புபவரே, ஹரி மற்றும் ஹரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் திரிநயன பிரபும் திவ்ய தேசிகம் திரிதச பூஜிதம் சிந்தித பிரதம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இதற்கான பொருள், மூ உலகாலும் வணங்கப்படுபவர், கடவுளர்களின் ஆன்மாவாக திகழ்பவர், சிவனின் உருவமாக இருப்பவர், தேவர்களால் வணங்கப்படுபவர், உங்களை தினந்தோறும் 3 முறை வணங்குகிறோம், எங்கள் மனம் நிறைந்தவர் நீங்கள், ஹரி மற்றும் ஹரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். பவ பயாபகம் பாவுகாவசம் புவன மோகனம் பூதி பூசணம் தவள வாகனம் திவ்ய வாரணம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இதற்கான பொருள், அச்சத்தை அழிப்பவர், செழிப்பை கொணர்பவர், இந்த அண்டத்தை ஆள்பவர், திருநீற்றை ஆபரணமாக அணிந்தவர், வெள்ளை யானையை வாகனமாக கொண்டவர் நீங்கள், ஹரி மற்றும் ஹரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். களம் ரிதுஸ்மிதம் சுந்தரானனம் களவ கோமளம் காத்திரமோகனம் களப கேசரி வாஜி வாகனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இதற்கான பொருள், இனிமையான மிருதுவான பொன் முறுவல் உடையவரே, அழகிய திருமுகத்தை உடையவரே, இளமையும் மென்மையும் உடையவர், சொக்க வைக்கும் பேரழகையும் யானை, சிங்கம், குதிரை போன்றவற்றை வாகனமாகவும் கொண்டவர் நீங்கள், ஹரி மற்றும் ஹரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். ஸ்ரிதஜனப்பிரியம் சிந்திதப்ரிதம் ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம் ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இதற்கான பொருள், பக்தர்களால் நேசிக்கப்படுபவர், பக்தர்களின் வேண்டுதல்களை பூர்த்தி செய்பவர், வேதங்களால் துதிக்கப்படுபவர், ஞானியரை ஆசீர்வதிப்பவர், வேதங்களின் சாராம்சம் நீங்கள், தெய்வீக இசையை ரசிப்பவர் நீங்கள், ஹரி மற்றும் ஹரனின் புதல்வரே, உங்களை சரணடைந்தோம். ஐயனை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்க இதே நேரம் நம்ம திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோயில் இருக்குல்ல, அந்த கோயில் சார்ந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு.
எந்த படுபாவி இந்த பாவத்தை பண்ணான்னு தெரியலங்க. இந்த திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம், அங்கே ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த வருஷம் it means 2024ன்ற வருஷம் சனி வருஷமா பல ஜோதிடர்களாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதாவது 2 2 4 அப்படின்றத 8 அவங்க சொல்லி, இந்த 8ன்றது சனியை குறிக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த 2024 சனி வருஷமா அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உலக அளவில் இதனாலேயே பல பேர் இந்த கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான் நமக்கெல்லாம் ஒரு நியாயவானா இருக்கிறவர். அவர் எல்லாரையும் தண்டிக்கிறது கிடையாது, நம்மளுக்கு பாடங்களை கற்பிக்கிறவர். அதாவது நீ நல்லதே செஞ்சுட்டு இருந்தா உன் லைஃப்ல நல்லதே வந்துட்டு இருக்கும். மவனை நீ மட்டும் மற்றவனுக்கு பாவம் செஞ்சனா அதை விட டபுள் மடங்கா உனக்கு பின்னாடி வரும் அந்த பாவம். இப்போ ஏற்பட்ட விஷயத்த நம்ம வாழ்க்கையில கொடுத்துட்டு இருக்கிறவரை தான் சனீஸ்வர பகவானை பார்த்துட்டு இருக்கோம். அவரை பார்த்து நம்ம பயப்பட வேணாம். நல்லதை செஞ்சா போதும், நீ நினைக்காத வாழ்க்கை அவர் உனக்கு கொடுப்பாருன்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்க தான் செய்யுது. அப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கை காரணமாக தான் உலக அளவில் இந்த பல பேரும் திருநள்ளாறு இந்த சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த தேவஸ்தானத்தோட முகநூல் பக்கம் இருக்குல்ல, Facebook பேஜ், அதை சில பேர் ஹேக் பண்ணியிருக்கானுங்க. பண்ணவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, சில ஆபாச ஃபோட்டோஸை அந்த பேஜில் பதிவேற்றம் பண்ணி விட்டுருக்கானுங்க. இந்த விஷயம் பூதாகாரமாக மாறவே சைபர் கிரைமில் புகாரை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க இந்த கோயில் நிர்வாகிகள். இது சம்மந்தமாக போலீஸார் இப்போ விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படிங்க சொல்கிறது, கடவுள் நம்பிக்கை இருக்கா அப்படின்னா இருக்கு, இல்லாதவங்களுக்கு அது ஒரு சிலை, ஆனால் இருக்கிறவங்களுக்கு அதுதான் உலகமே. அவன் நம்பிக்கை அவனு பிரச்சனை விட்டு போகிறத விட்டு இந்த மாதிரி வேலையை சில பேர் பார்த்து ஏதோ அதை அசிங்கப்படுத்துறதுக்கு முற்படுறாங்க அப்படின்னா அவனை தான் அசிங்கப்படுத்துகிறான்னு அர்த்தம். அவனோட உண்மையான கேரக்டர் தான் இங்கே வெளிப்படுதுன்னு தெரிஞ்சுக்க முடியுது. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. பிறரோட நம்பிக்கையில் மூக்க நுழைக்கிறது நியாயமில்லாத விஷயம். இதை நான் ரொம்ப டீசெண்டாக சொல்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். கடவுள் இல்லைன்னு சொல்கிறீங்களா, சூப்பர். நீங்கள் கடவுளுன்ற ஒரு தூணை பிடிக்காம தன்னிச்சையாக வாழ்க்கையில் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். Hats off. கடவுள் இருக்கு நம்புறானா, கடவுளை நோக்கி போயிட்டு இருக்கானா, ஆனாலும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கானா, அவனுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃபை போட்டு போயிட்டே இருங்க. எதுக்கு அவன் நம்பிக்கையில் போயிட்டு மூக்க நுழைச்சிக்கிட்டு தேவையில்லாத வேலை. யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். இப்போ சில பேர் கிளம்பியிருப்பீங்க, நீ அந்த கட்சி இந்த கட்சின்னு. சில பேர் நான் அந்த கட்சி சார்ந்துன்னு தேட ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களெல்லாம் பதில் சொல்லி மாள முடியாதுங்க. நடந்த விஷயத்த சொல்லிட்டேன், சிந்திக்க வேண்டிய விஷயத்தையும் ஓப்பன் அப் பண்ணிட்டேன். பொதுவான மக்கள் யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய Facebook பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக Facebook platform போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.